Hi friends, hi. மதியம் என்ன லஞ்ச்? எங்கள் வீட்டில் ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாருமே இல்லை. எல்லாம் வந்துட்டு ஊருக்கு போயிருக்காங்க. அதனால தான் வந்து அமைதியாக இருக்குது. உங்கள் வீட்டில் சம்மரில் வெக்கேஷன் லீவ் எப்படி போகுதுன்னு சொல்லுங்கள். உங்கள் குட்டீஸோட சேட்டை எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. Like கொடுத்துருக்காங்க, thank you. Subscribe பண்ணியிருக்காங்க. Thank you, thank you. இன்னைக்கு சனி பிரதோஷம்னு நினைக்கிறேன். கரெக்டாக என்னன்னு தெரியல. சனி பிரதோஷமா? காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? யாரெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க? ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. Hi hi. Live பார்க்குறீங்க அப்படின்னா நான் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. Hi hi. Hi. கிளியரா இல்லைன்னு நினைக்கிறேன். பிளர்ரா இருக்கு. அது கேமரா ஏன்னு தெரியல. ஃபோனோட கேமரா வந்து ரொம்ப பிளர்ரா இருக்கு. ஆமாம், ஃபேஸ் வந்து க்ளீனாக இல்லை. ஃபோன் ப்ராப்ளம்.
ஹாய் ஹாய், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்னோட லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. லைக் கொடுத்துக்கோங்க. வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு சாட்டர்டே எப்படி லீவாக தான் இருக்கும். யாருக்கெல்லாம் லீவ்? ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. யூடியூப் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். இப்போ தான் லைவ் நான் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Hi hi, live பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். என்ன சாப்பாடுன்னு கேட்குறீங்களா? தயிர் சாதம், மாங்காய் பச்சடி பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். லைக் கொடுத்துக்கோங்க. யாராவது லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் கொடுத்துக்கோங்க. Hi hi.